நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூரில்அகிலஇந்தியஜனநாயக மக்கள்கட்சியின்சார்பில்10அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி மற்றும் Global Christian Church of India Synod சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி நிறுவனர் ஐசக் கலந்து கொண்டு கிறிஸ்தவர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் எனவும், பஞ்சமி நிலங்களை மீட்டு தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு 5 லட்சம் ஏக்கர் நிலம் ஒதுக்கிட வேண்டும், ஒவ்வொரு மாவட்டம் தோறும் புதிய கிறிஸ்தவ மகளிர் சங்கம் உருவாக்கிட வேண்டும், ஒவ்வொரு மாவட்டம் தோறும் கிறிஸ்தவ தேவாலயத்தில் பணிபுரியும் உபதேசியர் மற்றும் பணியாளர் நல வாரியம் GCCI Synod, Global Christian Church of India Synod வாரிய, மாநில வாரிய தலைவர், மாவட்ட வாரிய உறுப்பினர் மற்றும் தலைவர் பதவி வழங்கப்பட வேண்டும். கிறிஸ்தவ கல்வி நிறுவன அறக்கட்டளைக்கு விண்ணப்பித்து நெடுங்காலமாக அரசாணை கொடுக்கப்படாமல் சட்டக்கல்லூரி, செவிலியர் கல்லூரி, பல் மருத்துவக் கல்லூரி, நிகர்நிலை பல்கலைக்கழகம் தமிழக அரசு ஆணை, மத்திய அரசு அங்கீகாரம் வழங்க வேண்டும் எனவும், கிறிஸ்தவ தேவாலயங்கள் தாக்கப்படுவதையும் பாதிரியார்கள் தாக்கப்படுவதை நிறுத்திட புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்ட தேவாலயங்களுக்கு பட்டா வழங்கிட வேண்டும். ஆதிதிராவிடர் மற்றும் ஆதிதிராவிட கிறிஸ்தவ கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாநில பொதுச் செயலாளர் டேவிட் குட்டி மற்றும் ஜெய்சன், சென்ட்ரிக் ஃபேனா, பர்னபாஸ் சைமன், கிறிஸ்துராஜா, பரமானந்தன், சத்தியன், ஜான் துரைராஜ், யோபு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.